பத்து மாசம் சுமந்து பெற்ற தாயை நம்புங்கள் என்பதை எடுத்து கூறி, ஈ கடிக்காமல் இரும்பு கடிக்காமல் பேணி வளர்க்கப்பட்டவள் என்று சொல்லக்கூடியவள் தாய். ஒரு கண்ணு தெரியாத குருட்டு தாய். தன்னுடைய கணவன் இறந்து போனால் தன்னுடைய மகனை படிக்க வச்சு பெரிய ஆளாக்கணும்னு சொல்லிட்டு தன்னுடைய நிலங்களை புறவித்து படிக்க வைக்கிறா. மகன் படிச்ச பெரிய பணக்கார டாக்டர் ஆயிரான். நான் பெத்த மகனை நீ டாக்டர் ஆயிட்டான்னு கட்டி பிடிக்கும் போது பத்து படிச்ச பெரிய டாக்டர் பக்கத்துல இருக்காங்க. ஒரு கண்ணு தெரியாத குருட்டு தாயினுடைய அம்மா சொல்றதுக்கு அசிங்கமா இருக்கு, வீட்டை விட்டு வெளியே பிடிச்சி தலைமையில பிடிச்சி வெளியே தள்ளி விடுறான். இந்த தாயாப்பட்டவ அழுதுகிட்டே போய் சாகக்கூடிய நேரத்தில் ஊர் முக்கியஸ்தரை கூப்பிட்டு ஒரு கடிதத்தை கொடுத்தாளாம். நான் இறந்துட்டேன்னா என்னுடைய பிரேதத்தில் கடிதத்தை வச்சு எரிச்சிருங்க, ஒருவேளை நல்லடக்க செய்யறக்கிறோடைய மகன் வந்தானா அவன்கிட்ட அந்த கடிதத்தை கொடுத்துருங்கன்னு சொல்லி எழுதியிருந்தாளா. அந்த கடிதத்தில் என்ன எழுதிருந்துச்சுன்னா, அப்ப மகனே, கண்ணு தெரியாத குருட்டுத்தாய் கண்ணு தெரியாத குருட்டுத்தாய்ன்னு சொல்லித்தானே ஒரு இடமா அனுப்புனேன். என் கண்ணு குருடானதுக்கு காரணம் என்னன்னு தெரியுமாப்பா? நீ சின்ன வயசுல விளையாண்டுக்கிட்டு இருக்கும்போது படாத பொருள்பட்டு உன்னுடைய கண் வென்று இழைஞ்சு போச்சு. டாக்டர் ஐயா சொன்னாங்க, நீ மெத்த மகன் குருடனா போறேன்னு சொன்னாங்க. இந்த பெத்த மனசு கேட்கலையா? நான் பெத்த மகன் குருடனா போறதுக்கு என் மனசு கேட்கல. அதனால என் மனசை கல்லாக்கிக்கிட்டு என் கண்ணை பிடிங்கி உனக்கு நான் வச்சேன்டா, அதனால என் கண்ணு குருடுன்னு சொல்லி இந்த உண்மை எழுதியிருந்தாளாம். இது ஏன் நான் உங்களுக்கு சொன்னா, நீங்க உண்மையான ஆம்பளையாக, உண்மையான மனிதனாக, உண்மையான மகனாக இருந்தா யார் ஒருத்தன் தாய் தகப்பனை கடைசி வரைக்கும் வச்சு காப்பாத்துறானோ அவனே உண்மையான ஆம்பளையாக மனிதனாக மகனாகவும் இருக்க முடியும் எடுத்து கூறி அந்த அம்மாவுடைய பாடலை பாடி நாடக திரும்ப நன்றி, வணக்கம். முன்னூறு நாள் சுமந்து எண்ணம் மூச்சடக்கி பெத்தெடுத்து பல நூறு நாள் தவம் இருந்து என்ன பக்குவம் என்றெடுத்து அம்மா மாறிலையோ அம்மா தோளிலையோ நான் உறங்க ஏன கட்டியே காற்றிலையும் மேட்டிலையும் நித்தம் வேர்வை நித்தம் சொட்டியே எனக்காக பாடுபட்ட சாமி என்னைக்குமே நீதாயே சாமி. அம்மா நான் சும்மா இல்லடா, அவ இல்லைன்னா யாரும் இல்லடா. தங்கம் கொண்ட பூமி என்ன தாங்கிக் கொண்ட சாமி சாமி. பெத்தவள நினைச்சா அவை உத்தமனே தாண்டா, அந்த உத்தமியே மறந்தா அவை செத்தவனே தாண்டா.
பத்து மாதம் என்ன சுமந்து பெத்து எடுத்த அம்மா,
பாசத்துக்கு முன்னால எல்லாமே சும்மா,
அன்புக்கு முன்னால எல்லாமே சும்மா. எறும்பு அண்டாம துசுகும்பு சேராம, எறும்பு அண்டாம துசுகும்பு சேராம, தொப்புள் கொடி அறுத்தெடுத்த அம்மா, கண்ணுறக்கம் பாராம கஞ்சி தண்ணி உண்ணாம பால் பால் ஊட்டி வளர்த்த அம்மா. காலடி மண்ணுக்கு முன்னால் திருடிரு சும்மா, சும்மா காலடி மண்ணுக்கு முன்னால் திருடிரு சும்மா. ஆக்கட்டி விரல கொடுத்து அக்கங்க சொல்லி கொடுத்து அண்ணாட கொடுத்து நெல்லுச்சோறு பொங்கி கொடுத்து
ஆக்காட்டி விரல சொல்லி கொடு அன்றாட கோல கொடு கொடு எங்களை எங்களை வச்ச
ஆக்கட்டி விரல கொடுத்து அக்கங்க சொல்லி கொடுத்து அண்ணாட கொடுத்து நெல்லுச்சோறு பொங்கி கொடுத்து களை வெட்டி நடவு நட்டு கால் சட்டை தச்சு கொடுத்து தெருவாடு சேர்த்து வச்சு சீலட்டொன்னு வாங்கி கொடுத்து கொஞ்ச நேரம் காதலங்க அங்கமே பதறி பதறி கொஞ்ச நேரம் காதலங்க அங்கமே பதறி பதறி காதல் வந்து நாம காசாயத்தை குடிக்க முடிய என் புள்ள கலெக்டர் எட்டு ஊரு கொடுத்து தாலி தாய உன்னை பட வார்த்தை இல்ல அம்மா. காலடி மண்ணுக்கு முன்னால் திருநீர் சும்மா, உன்னை பட வார்த்தை இல்ல அம்மா. காலடி மண்ணுக்கு முன்னால் திருநீர் சும்மா. பத்து மாதம் என்ன சுமந்து பெத்து எடுத்த அம்மாவோ பாசத்துக்கு முன்னால எல்லாமே சும்மா, அன்புக்கு முன்னால எல்லாமே சும்மா.
காடுகளை கையல கையல காடுகளை கையல கையல மனசு உடஞ்சி மருகி அழுத கொந்தனை எதனை கொடுமை கொடுமை பஞ்சத்தில் உன்னுடைய பவச குறைய குறைய எழுத்தெல்லாம் படிக்க கலப்பணி என் தலைக்கு மகுடம் சாந்து சட்டி நீ சுமந்த எழுத்தனை நான் படிக்க கலப்பை நீ சுமந்த என் தலைக்கு மகுடம் சாந்து சட்டி நீ சுமந்த நெற்றி வெற்றி நெற்றி வெற்றி நிலத்திலே ரத்தம் நெற்றி வெற்றி நிலத்திலே ரத்தம் நீ பட்ட வழிய சொன்னா நீ பட்ட வழிய சொன்னா நெஞ்சம் பதறுதையா நெஞ்சு குழி வேகுதையா பாசமுள்ள சுவாமி என் தகப்பன் சுவாமி பாசமுள்ள சுவாமி என் தகப்பன் சுவாமி என் தகப்பன் சுவாமி.
குடிகார அப்பனுக்கு அடிமாட வாக்கப்பட்ட கோபுரம்மா நாமசர கொடுமையும் தாங்கிக்கிட்ட.
குடிகார அப்பனுக்கு அடிமடவாக்கப்பட்டு கோபுரமனாவுசர கொடுமைய தாங்கி புட்ட
அஞ்சு வட்டி பத்து வட்டி அங்க இங்க கடனை வச்சு ஆயுசுக்கும் தாங்கி புட்ட அத்தனையும் நாம் படிக்க ஆயுசுக்கும் தாங்கி புட்ட.
பட்டதும் போதும் மீது பாதியிலே உசுர விட்ட அம்மா.
பட்டதும் போது முன்ன பாதியில உசுர விட்ட. பட்டு தொட்டு கட்டுட உனக்கு பட்டம் பூமி வெட்ட விட்ட. ஆறாறு சொன்ன வாய் அரிசி போட வச்சு புட்ட.
பை கூட சுமந்து என்ன
படுக்க வச்சு புட்ட. பாலூட்டி என்ன வளர்த்த அம்மா உனக்கு, பாலூட்டி என்ன வளர்த்த அம்மா உனக்கு, பாலூத்த வந்திருக்கிறேன் பாவி மகே சும்மா. பாலூட்டி என்ன வளர்த்த அம்மா உனக்கு, பாலூத்த வந்திருக்கேன் பாவி மகே சும்மா. ஆராரிரோ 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 ஆரிரோ ஆரிரோ ஆரிரோ.
தாயை பற்றி வர்ணித்து பாடிய தெய்வக திரு திரு பொன்ராஸ் பெரிப்பா நினைவாகவும் திரு ரவீந்திரன் விக்கி ஜான்சன் அவர்களின் சார்பாகவும் திரு சகரியா மைத்துனர் அவர்களின் சார்பாகவும் கொர்னோலியோ கோயில் பிள்ளை இவர்களின் சார்பாகவும் நன்கொடை வழங்கியுள்ளனர்.
எவ்வளவுதான் பணம் இருந்தாலும் கொடுக்கக்கூடிய மனம் வேண்டும் என்ற முறையிலே வாரி வழங்கக்கூடிய வள்ளல் பெருந்தகை இருக்கக்கூடிய veerambal என்று சொல்லக்கூடிய மாபெரும் கிராமத்தில் வந்திருக்க நடிகர்களுக்கு ஆக்கமும் ஊக்கமும் உற்சாகத்தை ஊட்டி நல்லதொரு பாடல்களை கேட்டு அன்பளிப்புகளை வாரி வழங்கியிருக்கக்கூடிய நீங்கள் எல்லோரும் எல்லா விதமான செல்வம் பெற்று இன்புற்று வாழணும். அது மட்டும் இல்லை, இந்த வீரம்பலில் இருக்கக்கூடிய தாயுடைய பாடலை பாடியதற்காக இவ்வளவு ரூபாய் அன்பளிப்பு அளித்திருக்கக்கூடிய என் அன்பு சகோதரர்கள் அத்தனை பேர்களுக்கும் நன்றி தெரிவித்துக் கொண்டு நீங்கள் எல்லோரும் எல்லா விதமான செல்வம் பெற்று இன்புற்று வாழ வேண்டி.